எல்லாம் வல்ல இறைவன் நம் அனைவர் மீதும் சாந்தியும் சமாதானமும் செய்வானாக. நம்ம கடை பார்த்தீங்கன்னா Erode Calcutta market cheap and best. YouTube channel பேரும் பார்த்தீங்கன்னா கல்கத்தா மார்க்கெட்டுங்க. நம்ம கடை வந்து எங்கெங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா கல்கத்தா, அகமதாபாத்து, மும்பை, டெல்லி, சூரத்து, இந்த அனைத்து ஜவுளி உற்பத்தி தலைநகரங்களில் பூராமே இருக்குதுங்க. ஈரோடு, திருப்பூர், எல்லா எங்கெங்கே துணி தயாராகுதோ அங்கேயெல்லாம் நம்ம துணி தயார் பண்ணிகிட்ருக்கோங்க. இந்தியாவில் எந்தெந்த மூலையில் துணி தயார் பண்ணிகிட்ருக்காங்களோ அங்கே எல்லாமே நம்ம துணி தயார் பண்ணிகிட்ருக்கோங்க. இப்போ வந்து நம்ம ஹோல்சேல் பண்ணிகிட்டு இருந்தோம், சரிங்களா? இப்போ வந்து நம்ம வந்து என்ன பண்ணலாம்னா இந்தியா முழுவதுமே வந்து சில்லறை விற்பனை கடைங்க அமைக்கலான்னு நம்ம முடிவு பண்ணியிருக்கோங்க. அதனால் வந்து புதுசாக தொழில் ஆரம்பிக்கிறவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கலாம். புதிதாக தொழில் ஆரம்பிப்பவர்களுக்கு ஒரு வாய்ப்பு, சரிங்களா? கடன் உதவியும் பண்ணித்தரோம். அவங்க புதுசாக தொழில் ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு கடன் உதவி செஞ்சு நம்ம தொழிலை வந்து எந்த மாதிரி வழி நடத்தி செல்லணும் அப்படிங்கிற மாதிரியும் நம்ம பண்ணி தர்றோங்க. அவங்களுக்கு தொழிலே தெரியாட்டியும் பரவாயில்ல, நம்ம வந்து அந்த தொழிலை வந்து முழுவதுமாக எடுத்து எந்த மாதிரி செய்யணும், எப்படி பண்ணணும் அப்படின்னு வந்து ஆலோசனை நம்ம வழங்குவோம். கடையை வந்து அவங்க தான் பார்த்துக்க வேண்டியது இருக்கும். நம்ம வந்து ஆலோசனை வழங்குவோம். பிஸ்னஸை எப்படி இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணுறது, அதாவது வியாபாரத்தை எப்படி அதிகப்படுத்துறது, எப்படி வியாபாரம் விற்கிறது, எந்த மாதிரி சூழல், இது எல்லாமே பூராமே நம்ம வந்து கைடு பண்ணிக்குவோம், அவங்கள வழி நடத்தி செல்வோம், சரிங்களா? அதனால் வந்து புதிதாக வியாபாரம் ஆரம்பிக்கணும் என்ன உள்ளவங்க நம்மளை தொடர்பு கொள்ளுங்க. உங்களுக்கு கடன் உதவி நம்ம பண்ணித்தரோம். இதுக்கு வந்து வயது வரம்பெல்லாம் கிடையாதுங்க. யார் வேணாலும் பண்ணலாங்க. ஆண்கள், பெண்கள், இளைஞர்கள், முதியோர்கள் யார் வேணால் பண்ணலாங்க. இதுக்கு வயது வரம்பெல்லாம் எதுவுமே கிடையாது. கடன் உதவி பண்ணித்தரோங்க. மெயினாக உங்களுக்கு நம்ம வந்து கடன் உதவி பண்ணித்தரோம். தொழிலை நம்மளே வழி நடத்தி செல்கிறோம். உங்களுக்கு தொழில் தெரியலைங்கிற கவலை வேண்டியதில்லை. அனைத்து ஐட்டங்களும் பண்ணித்தரோம். உங்களுக்கு ஜவுளியில் ஏ டு ஜெட்டு அனைத்து ஐட்டமும் நம்ம சொந்த தயாரிப்பே உங்களுக்கு வந்து விற்பனைக்கு நம்ம கடன் உதவி பண்ணி கொடுக்குறோங்க. நீங்கள் வந்து சாதாரணமாக வேலைக்கு போயிட்டுருக்கீங்க, வேலைக்கு போகிறதுக்கு சிரமமாக இருக்குது, அந்த மாதிரி ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கீங்க, சின்ன வருமானத்தில் வேலை செய்கிறீங்க, அந்த மாதிரி உள்ளவங்களுக்குலாம் இது வந்து ஒரு வரப்பிரசாதம் அமையும். இதை வந்து நீங்கள் வந்து நல்லா சிறப்பாக பண்ண முடியும். ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம வந்து இந்த ஃபீல்டில் வந்து நாற்பது வருஷமாக இருக்கிறோங்க. இந்த தொழிலில் வந்து நாற்பது வருஷமாக இருக்கிறோம். உங்களை வந்து நம்ம கைடு பண்ணுவோம், சரிங்களா? உங்களுக்கு கடன் உதவி செஞ்சு கொடுத்து நம்ம கைடு பண்ணுவோங்க. அதனால் வந்து நீங்கள் வந்து யோசிக்க வேண்டியதில்லை. இது வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஊருக்கு ஒருத்தருக்கு தான் கொடுக்குறதுங்க. நம்ம கடை ஓப்பன் ஆகுதுன்னா இப்போ நம்ம ஈரோட்டில் என்ன பேர் இருக்கோ அதே பேரில் தான் நம்ம கடை ஓப்பன் பண்ண போகிறோம். Calcutta market cheap and best இந்த நேமில் தான் நம்ம இந்தியா முழுவதும் கடை ஓப்பன் பண்ண போகிறோம். அதாவது வந்து ஒரு ஊருக்கு ஒரு நபருக்கு தான், அதிகமாக கிடையாது. அதனால் வந்து சீக்கிரம் வந்து இது வந்து முந்தி பதிவு பண்ணிக்கிங்க. உங்களுக்கு வந்து நம்ம கடன் உதவி முழுசாக செஞ்சு தரோம். உங்களுக்கு எல்லா விதத்திலும் நம்ம சப்போர்ட் பண்ணுவோம். உங்களுக்கு பிஸ்னஸை வந்து இறுதி வரைக்கும் உங்களை லைஃப் டைம் வந்து நம்ம வந்து இந்த பிஸ்னஸை வந்து உங்களுக்கு நம்ம ரன் பண்ணி கொடுத்துட்டே இருப்போம். ஆலோசனை வழங்குவோம். என்ன ஏதுங்கிறது எல்லாமே நம்மளே பண்ணி கொடுத்துருவோம். பண்ணி கொடுத்துருவோம்னா நாங்கள் வந்து கடையில் நேரில் உட்காந்து பண்ணி கொடுக்க மாட்டோம். உங்களை இயக்குவோம். இந்த மாதிரி செய்யுங்க, இந்த மாதிரி செய்யுங்கன்னு உங்களை வந்து இயக்குவோம். இதுக்கு வந்து வயது வரம்போ அதெல்லாம் தேவையில்லைங்க. பெரிய பொருளாதாரமோ தேவையில்லை. நம்மளே கடன் உதவி பண்ணி கொடுத்துட்றோம். சரிங்களா? நீங்கள் வந்து இதை வந்து கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டாக இல்லைவங்க, அதாவது நம்மளும் முதலாளி ஆகலாம், எத்தனை நாளைக்கு தான் நம்ம வேலைக்கு போயிட்டுருக்குது அப்படிங்கிற ஒரு எண்ணம் உள்ளவங்க, வாழ்க்கையில் முன்னேறணும், நம்மளும் தொழிலதிபர் ஆகணும், நம்மளும் நிறையா பணம் சம்பாதிக்கணும் அப்படின்னு ஈடுபாடு உள்ளவங்க இதில் முன்ன வாங்க. இல்லை எடுத்துக்கிட்டு ஏனோ தானோ செய்வேன் அந்த மாதிரி உள்ளவங்களாம் அதை கொஞ்சம் பண்ண வேண்டாம். கரெக்டாக பண்ணணும். காலையில் ஒம்பது மணிக்கு போய் கடையை திறந்தால் நைட்டு ஒம்பது மணி வரைக்கும் கடையை பார்க்கணும். அது இறங்கி ஃபீல்டு ஒர்க் பண்ணணுங்க. இறங்கி ஃபீல்டு ஒர்க் பண்ணால் நம்ம ஒன்றும் கஷ்டப்பட வேண்டியது இல்லைங்க. கடையை பார்த்துக்க போகிறோம், உடல் உழைப்பு கொடுக்க வேண்டியதில்லை. மெயின் தான். அதாவது வந்து கரெக்டாக அதை வந்து கண்காணிக்கணும். வியாபாரத்தை எப்படி கஸ்டமர் விடாமல் என்ன எல்லாமே நம்மளே கைடு பண்ணுவோம். அந்த மாதிரி நீங்கள் அதை ஃபாலோ பண்ணீங்களா மட்டும் போதுங்க. சரிங்களா? அந்த மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு வந்து மாதம் முப்பதாயிரத்துலேருந்து ஒரு லட்ச ரூபா வரைக்கும் நீங்கள் ஈஸியாக சம்பாதிக்கலாம். குறைந்த முதலீட்டிலே சம்பாதிக்கலாங்க. நாங்களும் கடன் உதவி பண்ணுவோம். நீங்கள் எங்கேயுமே சரக்குக்கு போக வேண்டியதில்லை. அனைத்து சரக்குகளும் நம்மளே தயார் பண்ணுறோம், நம்மளே எல்லாமே கொடுத்துருவோம். சரக்குக்கு போக வேண்டிய வேலை இருக்காது. நீங்கள் ஒரு ஆள் இருந்தால் கூட உட்காந்த இடத்துல வந்து உங்களுக்கு சரக்கு வந்துடும். நீங்கள் வியாபாரம் பண்ணலாம். எல்லாமே நம்மளே அமைச்சு கொடுப்போம். நம்மளே ஃபீல்டு ஒர்க் பண்ணுவோம். அதாவது வந்து நீங்கள் ஒரு கடையை பார்த்துட்டிங்கன்னா நம்ம வந்து இந்த கடையை இப்படி இப்படி அமைக்கணும், இது இது மாதிரி செய்யணும் அப்படிங்கிற ஃபார்முலா பூராமே சொல்லி கொடுப்போம். சின்ன பட்ஜெட்லேருந்து நீங்கள் ஆரம்பிக்கலாம். குறைந்தபட்சம் நீங்கள் ஒரு லட்ச ரூபா முதலீடுலேருந்து கூட ஆரம்பிக்கலாங்க. சரிங்களா? உங்களால் எவ்வளோ முடியும்னாலும் அவ்வளோ பண்ணிக்கலாம். அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம அமைப்பு பண்ணி கொடுப்போம். எந்த மாதிரி நீங்கள் பிஸ்னஸ் பண்ண விரும்பினாலும் அந்த மாதிரி அமைப்பில் நம்ம முழு கடன் உதவியோடு பண்ணி கொடுப்போங்க நம்ம வந்து. சரிங்களா? அதனால் வந்து நீங்கள் வந்து என்னை தொடர்பு கொள்ளுங்கள். கடன் உதவி பண்ணித்தரேன், தொடர்பு கொள்ளுங்கள். எல்லாமே நம்ம வந்து டைரெக்டாக பர்ச்சேஸ் பண்ணுறதுனால, டைரெக்டாக நம்ம தயார் பண்ணுறதுனால நீங்கள் மற்ற கடையில் ஹோல்சேல்லே வாங்க முடியாத ரேட்டுக்கு உங்கள் ஊரில் நீங்கள் சில்லறை விற்பனை பண்ணலாம். அந்த மாதிரி பண்ணி கொடுக்க போகிறோம். இது வந்து பிஸ்னஸ் அமைஞ்சிக்கிச்சுன்னா பெரிய லெவலில் போகுங்க. குறைந்தபட்சம் மாதம் முப்பதாயிரம் ரூபாயிலிருந்து நீங்கள் ஒரு லட்சம் வரைக்கும் சம்பாதிக்கலாம். இன்னும் பிக்கப் ஆகிச்சு ரெண்டு லட்சம் மூணு லட்சம் எவ்வளோ வேணால் சம்பாதிக்கலாங்க. அந்த அளவுக்கு இதில் வந்து வருமானம் வரக்கூடிய தொழிலுங்க. ஏன்னா அந்த அளவுக்கு நம்ம வந்து உங்களுக்கு துணிகளை கம்மியான ரேட்டுக்கு தான் கொடுக்குறோம். ஏன்னா நம்மளாம் சொந்தமாக தயார் பண்ணுறதுனால. அதனால் இந்த வீடியோ பார்க்குறவங்க தயவு செய்து சீக்கிரமாக தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு விருப்பம் இல்லாவிட்டால் கூட உங்கள் ஃப்ரெண்டு, நண்பர்கள், உங்கள் சொந்தக்காரங்க அவங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. இந்த வீடியோ பார்த்து யாரோ ஒருத்தர் கடை அமைச்சு அவங்க வந்து இதன் மூலிமா வருமானம் ஈட்டினா நமக்கு போதுங்க. சரிங்களா? ஒரு ஊருக்கு ஒருத்தருக்கு மட்டும்தாங்க. சீக்கிரம் தொடர்பு கொள்ளுங்க.